சர்க்கரை நோய் என்பது நோய் அல்ல, அது வெறும் பாதிப்புத்தான் என்கிறது மருத்துவ உலகம். ஆனால் வயிற்றுப் பகுதியில் உள்ள கணையத்தில் துவங்கும் அந்த பாதிப்பு உடலில் இரத்த குழாய் பயணம் செய்யும் கண் விழித்திரை, சிறுநீரகம், நரம்பு மண்டலம் என முக்கிய பகுதிகளை செயலிழக்கச் செய்துவிடுகிறது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கவனக்குறைவாக இருந்தால் புற்றுநோயை கூட ஏற்படுத்தும் என்கிறது சமீபத்திய ஆய்வு. சர்க்கரை நோய் குறித்த புதிய கண்டுபிடிப்புகள் பற்றி அலசுகிறது இன்றைய சிறப்பு பார்வை.
வரிசை கட்டி தொங்கும் பாக்கெட்டுகளில் ஒளிந்து கிடக்கும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், வெயிலையும் வியர்வையையும் தொலைத்துவிட்டு வீடியோ சதுரங்களில் சிக்கி கிடக்கும் குழந்தைகள், நாகரிகம் என்ற வார்த்தைக்குள் தொலைந்து போய்க் கொண்டிருக்கும் பாரம்பரிய நடைமுறைகள் மாறித்தான் போய்விட்டது நேற்றைய வாழ்க்கை. நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த மாற்றங்களின் பின்னணியில் சத்தமில்லாமல் கூடிக்கொண்டிருக்கிறது சர்க்கரை நோயாளிகளின் எண்ணிக்கை.
100ல் 100 டயபெட்டிக் பேஷண்ட்னா அதில் 50 பேருக்கு சர்க்கரை இருக்கிறதே இன்னமும் தெரியறது கிடையாது. அந்த தொந்தரவுகள் ஜாஸ்தியாகி உடம்பு சோர்வை, பலகீனம், இல்லை கால் வீக்கம், அந்த மாதிரி தொந்தரவுகள் எதனாச்சும் வரும்போது தான் வந்து செக் பண்ணி சர்க்கரை இருக்கிறத தெரிஞ்சுக்கிறாங்களோ தவிர ஒன்றுமே ஜென்ரலாக பீப்புள் சொல்கிற மாதிரி அந்த 35 வயசுக்கு மேலே வரும்போதே வருஷத்துக்கு ஒரு தடவை சுகர் செக் பண்ணி பார்த்துக்கிறது தான் நல்லது.
உலகம் முழுவதும் 30 கோடி பேர் இந்நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர். சர்க்கரை நோயின் தலைநகர் என்று பெயர் வாங்கியுள்ள இந்தியாவில் 6.5 கோடி பேரை பாதித்துள்ளது இந்நோய். எல்லைக்கோட்டில் நிற்பவர்களோ 8 கோடி பேர். முதலில் பரம்பரை நோயாக மட்டுமே கருதப்பட்ட சர்க்கரை நோய் இன்று வருவதற்கு எத்தனையோ காரணங்கள். மாறிவரும் வாழ்க்கை முறையில் நாம் தொலைத்த பல விஷயங்கள் நம்மை இந்த நிலைக்கு கொண்டு வந்துள்ளது என்கிறார்கள் மருத்துவர்கள்.
பெருகி வரும் இந்த மாடர்னைசேஷன், அதே மாதிரி நம்ம ஜாலியாக ட்ரெயினில் போகிறோம், காரில் போகிறோம், பஸ்ஸில் போகிறோம், நடக்கிறதில்ல. முதல் மாதிரி அதிகமான வேலை இல்லை, வேலை பளு நம்மக்கிட்ட இல்லை. அதே மாதிரி உணவு முறையில் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான சேஞ்சஸ் இருக்குது. ஹோட்டலில் சாப்பிட்றோம், அதே சமயத்தில் என்ன கிடைக்குதோ அதெல்லாம் சாப்பிட்றோம். உணவு கட்டுப்பாடுங்கிறதே நம்மக்கிட்ட இல்லை. அதே மாதிரி வெளியே ஹோட்டலில் சாப்பிடும்போது உங்களுக்கு என்ன இருக்குன்னு சொல்ல முடியாது. அதே சமயத்தில் மாவுச்சத்து உள்ள பொருளை நம்ம அதிகமாக சாப்பிட்றது, இந்த எக்ஸசைஸ் இல்லாத இந்த ப்ராப்ளத்தினால தான் உங்களுக்கு சர்க்கரை வியாதி பெருகுது.
கணையத்தில் சுரக்கும் இன்சுலின் என்ற ஹார்மோன் உணவில் கலந்திருக்கும் கார்போஹைட்ரேட்டுகோஸாக மாற்றி உடலுக்கும் மூளைக்கும் பயன்படும் எரிபொருளாக்குகிறது.
மீதமுள்ள சர்க்கரையை பிற்கால தேவைக்காக ஈரலில் சேமித்து வைக்கிறது. இந்த இன்சுலின் சுரப்பு பாதிக்கப்பட்டால் அது இரத்தத்தில் கலக்கிறது. இதனால் இரத்த குழாய்கள் செல்லும் மூளை, இதயம் என அத்தனை பாகங்களும் முடங்குகின்றன. கர்ப்பிணி பெண்களுக்கு வரும் இந்நோயை கவனிக்காமல் விட்டால் அது பிறக்கும் குழந்தையையும் பாதிக்கிறது.
அதிகமாக உடல் உழைப்பு இல்லாமல் இருக்கிறதுனாலையும் அதிகமாக கேலரி ஃபுட் எடுக்கிறதுனாலையும் இப்போ இந்த மாதிரி வியாதி அதிகமாக வருது. இப்போ எந்த வயசுல இது குழந்தைய பாதிக்கும்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி அதிக சுகர் இருக்கிற சூழ்நிலை குழந்தை வளரும்போது ஃப்யூச்சர்லேயும் அந்த குழந்தைக்கு சுகர் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் கர்ப்பகாலத்தில் இருக்கிற சர்க்கரை வியாதியை நாம் ரொம்ப அக்ரஸிவாக ட்ரீட் பண்ணுறோம்.
சர்க்கரை நோய் என்பது நோயல்ல, ஒரு குறைபாடு என்கிறது மருத்துவ உலகம். ஆனால் அந்த குறைபாடு ஏற்படுத்தும் பாதிப்பு மிக அதிகம். இதய நோய், பார்வையிழப்பு, சிறுநீரக பாதிப்பு, நரம்பு மண்டல பாதிப்பு என இந்த பாதிப்புகளின் பட்டியல் மிக நீளம். கர்ப்பிணி பெண்களின் கவனக்குறைவும் அவர்களுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை குறைபாடும் புற்றுநோயை கூட ஏற்படுத்திவிடும் அபாயம் இருப்பதாக எச்சரிக்கின்றனர் மருத்துவர்கள்.
சர்க்கரை அதிகமாக இருக்கும் பெண்களுக்கு கர்ப்பப்பையில் ஃபைப்ராய்டு என்ற கட்டிகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. காப்பஸ் கேன்சர் சிண்ட்ரோம், அதாவது கர்ப்பப்பை பெரிதாக இருக்கும், அதிக உதிரப்போக்கு இருக்கும், இரத்த கொதிப்பு இருக்கும், இரத்தத்தில் சர்க்கரை இருக்கும், அதனால் கர்ப்பப்பையில் புற்றுநோய் வரும், கேன்சர் பாடி யூட்ரஸ். அதனால் இந்த டயபெட்டிஸ் சர்க்கரை வியாதி நுழையாத பகுதியே இல்லை.
சர்க்கரை நோய் இரண்டு வகைகளாக உள்ளன. டைப் 1 எனப்படும் முதல் வகை இன்சுலின் சுரப்பு முற்றிலுமாக நின்று போன நிலை. இவர்கள் தினமும் இன்சுலின் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெரும்பாலும் இவை குழந்தைகளையே பாதிக்கிறது. அடுத்த வகை டைப் 2 எனப்படும் இன்சுலின் குறைவாக சுரப்பதால் ஏற்படும் பாதிப்பு. இந்த வகையினர்தான் இன்று அதிகம். இவர்களில் பலர் மாதம் ஒரு முறை பரிசோதிக்க வேண்டும் என்ற அக்கறை இல்லாமல் இருப்பதை அவர்கள் இன்னும் நோயாளியாக தொடர காரணம்.
சர்க்கரை நோயை வந்து உணவு பழக்கம், உடற்பயிற்சி, அதே மாதிரியே இப்போ டாக்டர் கொடுக்குற மருந்து மாத்திரையை விடாமல் சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம சர்க்கரையை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு சில பேஷண்ட் வந்து சுகர் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா 3 வேளையுமே சப்பாத்தி தான் சாப்பிடுவாங்க. அப்படியெல்லாம் அவசியம் இல்லை. நம்ம ரைஸும் எடுத்துக்கலாம், சாப்பாடும் எடுத்துக்கலாம், இட்லி, தோசை, உப்புமா, பொங்கல் எது வேணாலும் எடுத்துக்கலாம். என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா அளவாக சாப்பிடணும், அதுதான் முக்கியம்.
சுகர் எனப்படும் சர்க்கரை நோயால் தாம்பத்திய வாழ்க்கையிலும் குறைபாடு ஏற்படுகிறது. இதனால் வெளியில் சொல்ல முடியாத தவிப்பில் உள்ள தம்பதிகள் பலர் அவர்களுக்கு இந்த நவீன மருத்துவ உலகம் எந்த விதத்தில் உதவுகிறது? இன்சுலின் ஊசி போட பலரும் தயங்குவது ஏன்? ஒரு முறை போட்டால் தொடர்ந்து போட வேண்டும் என்பது உண்மையா? சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக அறிமுகமாகியுள்ள புதிய சிகிச்சை முறைகள் என்ன? நாளை விரிவாக பார்க்கலாம்.
சர்க்கரை நோயால் தாம்பத்திய வாழ்க்கை பாதிக்கப்பட்டால் அதற்கான சிகிச்சை என்ன? இன்சுலின் ஊசி போட பலரும் தயங்குவது ஏன்? ஒருமுறை இன்சுலின் போட்டால் தொடர்ந்து போட வேண்டுமா என்பது குறித்து அலசுகிறது இன்றைய சிறப்பு பார்வை. பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தும் சர்க்கரை நோய்க்காக அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள நவீன சிகிச்சைகள் பற்றியும் விரிவாக.
கையில் குத்தப்படும் இன்சுலின் ஊசி வலியை மறைத்து வாழ பழகும் நோயாளிகள். சர்க்கரை நோயின் முதல் வகையான டைப் 1 சுகரால் பாதிக்கப்பட்ட இவர்கள் தினமும் 4 வேளை ஊசி போட்டால்தான் வாழ்க்கை. ஆனால் டைப் 2 சர்க்கரை நோயாளிகளுக்கோ இந்த இன்சுலின் ஊசி ஒரு வரப்பிரசாதம். அவர்களின் அதிகரித்த சர்க்கரை அளவை வேகமாக குறைக்க இதுதான் உதவுகிறது. ஒரு முறை போட்டால் தொடர்ந்து போட வேண்டும் என்று பயப்படுவது மூட நம்பிக்கை என்கிறார்கள் மருத்துவர்கள்.
நிறைய பேர் இன்சுலின் ஊசின்னாவே அது வந்து ஓ கைவிட்ட கேஸ் ஆகிடும் போல் இருக்கு, எனக்கு ஊசி வேணாம் சார். நிறைய படித்தவங்களே அப்படி தான் பெரிய சண்டை நடக்கும் ஊசின்னாவே. ஸோ அதனால் இன்சுலின் ஊசி அப்படின்னாவே விரும்பி போட்டுக்கணும். அதாவது ஒரு தடவை போட்டால் காலமெல்லாம் போடணுன்னு அவசியம் கிடையாது. நிறைய சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை அதிகமாக இருக்கும்போது மட்டும் போட்டுட்டு அப்புறம் நம்ம வந்து ஊசியை நிறுத்தி விடலாம். இந்த மாதிரி நிறைய சர்க்கரை நோயாளிகள் இருக்குது. அதனால் வந்து இன்னும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊசி போட்டாவே ஏற்கனவே சாப்பிட்டுட்டு இருக்கிற மாத்திரை நல்லா வேலை செய்ய ஆரம்பித்து விடும்.
1921ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட இன்சுலின் ஒரு புரதம். அது வாய்வழியாக கொடுக்கப்பட்டால் வயிறு அதனை ஜீரணம் செய்து வெளியேற்றிவிடும். எனவேதான் ஊசி மூலம் இரத்தத்தில் செலுத்தப்பட்டு குளுக்கோஸ் அளவு குறைக்கப்படுகிறது. இன்சுலின் தான் இன்று சர்க்கரை நோயாளிகள் பலரை உயிர் வாழ வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதே யதார்த்தம். நவீன உலக மாற்றத்தால் நம் அடையாளமாக மாறியுள்ள தொப்பையும் உடல் பருமனும் கூட சர்க்கரை நோயை வரவழைக்கின்றன என்பது மருத்துவர்களின் எச்சரிக்கை.
வந்து எல்லாமே நம்மளுக்கு இயந்திரமயமாயிடுச்சு. ஸோ நம்மளுடைய வேலை வாய்ப்பு குறைஞ்சிருச்சு, வேலையோட சதவீதம் குறைஞ்சிருச்சு. அதனால் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்க கலோரி வந்து நம்ம உடல்லே வந்து தேங்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் வந்து உடலோட எடை கூட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இன்னைக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் வந்து இன்றைக்கி வந்து கொழு கொழுவாக இருக்கிற குழந்தைகள் தான் ஆரோக்கியங்கிற மக்கள்கிட்ட வந்து மனநிலை வந்துருச்சு. ஸோ அதனால் வந்து இந்த உடல் பருமன் தான் மிக முக்கியமான காரணம் சுகர் வருவதற்கான காரணம்.
ஆனால் உடல் பருமனால் பாதிக்கப்பட்டுள்ள சர்க்கரை நோயாளிகளுக்கு தவமிருந்து கிடைத்த வரமாய் அறிமுகமாகியுள்ளது பாரியாட்ரிக் என்ற நவீன சிகிச்சை. குடலின் டியோடினம் பகுதியில் சுரக்கும் ஒரு வகை இன்சுலின் எதிர்ப்பு ஹார்மோன்களால் எந்த மருந்தும் பலனளிக்காமல் இருந்து வந்தது. ஆனால் நீண்ட ஆராய்ச்சிக்கு பிறகு அதனை கடந்து செல்லும் பைபாஸ் சர்ஜரி முறையாக இந்த பாரியாட்ரிக் சிகிச்சை அறிமுகமாகியுள்ளது.
பேரியாட்ரிக் சர்ஜரி சொல்கிறது வந்து இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்குது.
இது எடை ரொம்ப அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இந்த அறுவை சிகிச்சைனால வயறு சின்ன கீஹோல் சர்ஜரி தான், ஒரு சின்ன ஹோல் போட்டுட்டு அது வழியாக போயிட்டு அந்த வயரை வந்து கொஞ்சம் கிளிப் பண்ணி விட்டுட்டு ஒரு சின்ன பைபாஸ் மாதிரி இந்த வயிற்றுல பண்ணி விட்டுட்டா எடை வந்து பயங்கரமாக குறையுது. 30 கிலோ 40 கிலோ எடை குறைஞ்சு நிறைய பேருக்கு இன்சுலினே தேவையில்லை என்ற மாதிரி ஒரு கட்டத்தில் வர்றது வந்து நிற்கிறது வந்து நாங்கள் பார்க்குறோம். நிறைய பேர் வந்து மாத்திரை கூட தேவையில்லை என்ற மாதிரி ஒரு ஸ்டேஜ் வருது.
சர்க்கரை நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரித்தாலும் அதை கட்டுப்படுத்துவதற்கான புதிய கருவிகளும் அதே வேகத்தில் அறிமுகமாகி வருகின்றன. 10 நிமிடங்களுக்கு ஒருமுறை சர்க்கரை அளவை குறித்து கொள்ள மெமரி கார்டு அளவில் உடலில் தைக்கப்படும் கருவி அதில் ஒன்று. இதன் மூலம் சர்க்கரை அளவில் ஏற்றத்தாழ்வுகளை தெரிந்து கொள்ள முடியும். இன்சுலினை மட்டுமே நம்பி வாழும் டைப் 1 நோயாளிகளுக்காக வந்துள்ள இன்சுலின் பம்ப் மற்றொரு புதிய அறிமுகம்.
இது என்னன்னா 24 மணி நேரமும் இன்சுலினை வந்து உடம்புக்குள்ளே செலுத்திக்கிட்டே இருக்கும். அதே சமயம் நம்ம சாப்பிட போகிற நேரங்களில் ஒரு சின்ன பட்டன் ப்ரெஸ் பண்ணால் போதும், சாப்பாட்டை செரிமானம் பண்ணுற அளவுக்கான இன்சுலினை வந்து உள்ளே செலுத்திக்கிறோம். ஸோ இதை போட்டுட்டாங்கன்னா பேஷண்ட்டோட லைஃப் ஸ்டைலே மாறிடும், அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பம்பு யூஸ் பண்ணுற பேஷண்ட்ஸ்க்கு வந்துட்டு பிற்காலத்தில் வந்துட்டு கிட்னி வியாதியோ ஐ டிசீஸோ அல்லது ஹார்ட் டிசீஸோ வர்றதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப கம்மி.
சுகர் எப்படி இருக்கிறது என்று கேட்பவர்களிடம் சாதாரணமாக பதில் சொல்லும் பல சர்க்கரை நோயாளிகள் டாக்டரிடம் கூட சொல்ல தயங்கும் விஷயம் அவர்கள் தாம்பத்தியத்தில் ஏற்படும் தடுமாற்றம், ஆண்களின் இயலாமை, பெண்களின் ஆர்வக்குறைவு ஆகியவை அவர்களை விரக்தியில் தள்ளிவிடுகின்றன. வெளிப்படையாக பேசினால் மட்டுமே அந்தரங்க குறைகளுக்கும் தீர்வை அளிக்க முடியும் என்று கூறும் மருத்துவர்கள் அவற்றுக்கும் நவீன கருவிகள் உள்ளன என்கிறார்கள்.
பெல்லட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது ஆண் உறுப்பில் வந்து பெல்லட்ஸ் இது பண்ணுவாங்க அல்லது இம்ப்ளான்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் நல்லா டாக்டர் ஆலோசனைப்படி தான், எல்லாருக்கும் பண்ணுறது கிடையாது. சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங் கொடுத்து முடியல, மாத்திரை கொடுத்து முடியல அப்படி மூணாவது கட்டமாக அந்த மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி பெண்களுக்கும் இந்த மாதிரி அவங்களுக்கும் கவுன்சிலிங் கொடுத்து நல்லா lubricating fluid, lubricating jelly use பண்ணலாம். அந்த ஆன்மீக அதை அந்த தாம்பத்திய உறவு நாட்டத்துக்கு மருந்துகள் சாப்பிடலாம்.
துடிப்பான வாழ்க்கை முறையே கொழுப்பை குறைக்கிறது என்கிறது மருத்துவ உலகம். மதுரமேகம் என முன்னோர்களால் அழைக்கப்பட்ட சர்க்கரை நோய் போட்டிகள் நிறைந்த உலகில் மன அழுத்தம் காரணமாகவும் ஏற்படுவது கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்றாகும். உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, திட்டமிட்ட வாழ்க்கை முறை என பிரித்து கொண்டால் சர்க்கரை நோய் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாமல் பாதுகாப்பாக வாழலாம் என்பதே அனுபவம் உள்ளவர்களின் அறிவுரை.
ஒரு டேபிள், அந்த டைனிங் டேபிள் ஞாபகம் வச்சுங்க. அந்த டைனிங் டேபிள் எப்படி இருக்கும்? அந்த ஸ்ட்ரக்சர் ஆஃப் the டேபிளுங்கிறது 4 கால், ஒரு டேபிள் டாப் is a table. அந்த 4 காலும் கரெக்டாக இருந்தால் தான் டேபிள் நிற்கும். அந்த ஒரு கால் எடுத்தால் கூட என்ன ஆகும்? டேபிள் விழுந்துடும். ஸோ அந்த 4 காலும் ஈஸியாக அந்த ஈக்குவலாக நிற்கிறதுக்குன்னா, இப்போ நான் சொல்கிறத நீங்கள் வந்து ஒரு மந்திரம் மாதிரி, முதல் கால் உணவு முறையில் மாற்றம், இரண்டாவது கால் உடற்பயிற்சி, மூன்றாவது கால் தான் டாக்டர் கொடுக்குற மாத்திரை மருந்து, நாலாவது கால் மாதம் மாதம் டெஸ்ட். இந்த 4 காலம் கரெக்டாக இருக்கணும். சர்க்கரை வந்துட்டாவே இது 4ம் கரெக்டாக இருந்துச்சுன்னா அது சர்க்கரை நோய்ங்கிறது ஒரு நோயே கிடையாது.
வியர்வை வரும்படியான நடைப்பயிற்சி, நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிடுதல், அசைவ உணவுகளை தவிர்த்தல், தேங்காய், எள், கிழங்கு வகைகளை கைவிடுதல், இனிப்புகளுக்கு பதில் பழங்களை சாப்பிடுதல், வீட்டில் குளுக்கோமீட்டர் வைத்துக் கொள்ளுதல், தொடர் விழிப்புணர்வு போன்றவை சர்க்கரை நோயாளிகளை பெரும் பாதிப்பில் இருந்து காப்பாற்றும். அதனால்தான் உலகில் மற்ற நோயால் பாதிக்கப்பட்டவர்களை விட அதிக நாட்கள் வாழ்பவர்கள் என்ற இனிப்பான பெருமை சர்க்கரை நோயாளிகளுக்கு கிடைத்திருக்கிறது. சன் செய்திகளுக்காக திருமேனி சரவணன்.